Hi, hello, welcome. யாராவது இருக்கீங்களாப்பா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டு வாண்டுங்க இருக்காங்க. குட் நைட்டா தங்கப்பிள்ளை? குட் மார்னிங்ப்பா. நான் எந்திரிச்சிட்டேன்ல. என்னப்பா இப்படி அக்காவை அசிங்கப்படுத்துற? இல்லை தங்கப்பிள்ளை, இப்போதான் மாமா கடைக்கு போயிருக்காரு பால் வாங்க. நைட்டு வாங்கிட்டு வந்த பால் தீர்ந்துருச்சு. ஸோ இப்போ போயிருக்காங்க கடைக்கு. போயிட்டு வந்தா டீ போடுவாங்க. இருந்திருந்தா நான் போட்டிருப்பேன். ஓ, உனக்கு குட் நைட். ஓகே தம்பி, ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டீங்களா நீங்கள்? நல்லா இருக்கேன் தங்கப்பிள்ளை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமா. யாரு? ஓ, அப்படியா?
காணாம போயிட்டாளா? அவ எங்க தான் போறாளோ? Thank you ஒரு லைக் போட்டதுக்கு. Thank you 2 like. அவ எப்படி ஓடிடுறா உன்னை உன்னை கண்டு கண்டு எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி வருவா இரு. ஹாய் முகமது, ஹாய் குமார். ஆ நைட்டு வந்தா. ஹாய் இனியா, welcome. நேற்று நைட்டு சொன்னாக்கா. குட் மார்னிங் டிடி. என்ன சண்டை ஆயிடுச்சு தங்க புள்ள? ஹாய். நேற்று நைட்டு வந்தா. ஆக்சுவலி இப்போ அவ தூங்கிட்டு இருப்பா. நேற்று நைட் லேட், ரொம்ப நேரம் இருந்தா லைவ்ல, மாமா கிட்ட பேசிட்டு இருந்தா. ஸோ அதை வச்சு பார்க்கப்போ அவ தூங்கியிருப்பா, தூங்கிட்டு இருப்பா. குமார் சொல்லுங்க Kumar, hi. Insta ID same Sumi Sathish official இருக்கு. அது ஏதோ பக்கில் இருக்கு அக்கௌண்ட். ஸோ அது ஏதோ ப்ராப்ளம் தெரியல. ஆனால் என்ன ஃபாலோவர்ஸ் எல்லாம் டவுன் ஆகுது. அப்போ அதனால டவுன் ஆகுது. ஸோ யாருக்கும் என்னோட வீடியோஸ் போகிறது இல்லை. ஐடி கூட ஷோ பண்ணுறதான்னு எனக்கு தெரியல. ஓகே தம்பி, ஓகே. ஹாய் தாஸ். இருக்கு தங்கப்புள்ள, கொஞ்ச நேரம் கழிச்சு வெளில போகணும். போவோம். மை ஃபேவரட்டான ஸ்பாட்டுக்கு போகணும். Hi Raju, welcome. Good morning Raju, happy சண்டேல. ஐயோ, அது எதுவும் பிளான்லாம் இல்லை தங்கப்புள்ள. அது அந்த ஷார்ட்ஸ் போட்டால் கொஞ்சம் ஐடி மூவ் ஆகிற மாதிரி இருக்கா. ஸோ நமக்கு வியூ தானே முக்கியம். ஸோ அதான் நல்லா இருக்கேன் அச்சு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் சுமி. இனிய காலை வணக்கம் டெல்லியிலிருந்து ராஜு. உங்களுக்கு சாட்டர்டேவா? எனக்கு இன்னைக்கு சண்டே கார்த்திக்.
எனக்காக இப்போ லைவ்ல பண்ணணுமா? என்ன சாப்பிட்ற? சொன்னா கோச்சிக்க கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாதா? ஐயோ, டைலாக்கே மறந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். சொன்னா சிரிக்கக்கூடாது. சிரிக்க மாட்டேன் சொல்லு. ஒரு தயிர் சாதம் போதும். சிரிக்க மாட்டேன்னு சொன்னேன்ல. ஐயோ, என்னோட வருஷத்தை கொடுத்தா நல்லாவே இருக்காது வாய்ஸ் தான். என்ன பண்ண? Good morning sky blue. தூங்கலையாப்பா? எந்திரிச்சிட்டிங்களா? இல்லை, அந்த டைலாக் இதுக்கப்புறம் கேட்பேன் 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 அப்படிதான் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில கேட்க மாட்டாக்கா இனிமே அப்படிதான் பண்ணியிருக்கேன். மாமா வச்ச மாமா பண்ணுவோம். மாமா இப்பதான் வந்தாரு கீழே போயிட்டு. அவன் வாக்கிங் கூட்டிட்டு போனாங்க. அவன் எப்ப பார்த்தாலும் மாமா எப்படி லெஃப்ட் போனா அவன் ரைட்டு ஓடி புகுந்து ஓடிடுவான். இல்லைன்னா இப்போ உள்ள வந்து உட்காந்துக்கும் மாமா கவனிக்க மாட்டாரு. ஆனா எங்க இருக்கான்னு தெரியல டாம்ஸ். அவ செம்ம கேடி. அவ கூட்டு போனோன்னா சாப்பிட மாட்டா, டீ காஃபி குடிக்க மாட்டா, பால் குடிக்க மாட்டா. அப்படியே சோகமா படுத்திருப்பா. ஹாய் தனுஷ், வணக்கம். இனிய காலை வணக்கம் சேகர். ஆனா கூட்டிட்டு போனா இப்படியே ஓடி போயிடுவான். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. பிங்கி ஹாய். பிங்கி, பிங்கிமா ஹலோ. பாப்பாவா? பாப்பாவா? ஹாய் அக்கா, வாங்க பவீன், குட் மார்னிங்ப்பா. Hi. Hi, good morning, happy morning for all. ராம்சுமா, பாப்பா, ஏ பாப்பா. உதயன் ஹாய். ராகவி செல்லம்மா, உங்க பேர் என்னது? ஏ பாப்பா, சாப்பிடலங்க. ட்ரிபிள் ஏ, நீங்க சாப்பிட்டீங்களா?
பாப்பா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. பாப்பா இங்க வா, இங்க வா. பாப்பா இங்க வா, இங்க வா. பட்டு இங்க வா, இங்க வா. காலை வணக்கம், குட் மார்னிங்.
போச்சு.
டாம்ஸ் வரலையா? இவ்வளோ நேரமா வரல? மாமாக்கு கோவம் வந்துடுச்சு, கத்த ஆரம்பிச்சு. பாப்பா நீயும் கூப்பிடுறியா அம்மாவை? டாம்சி அம்மா எங்க இருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு. இருக்கிறத நாலு தெருவு, இந்த நாலு தெருல எங்க போனா? எங்க டாடி போயிட்டா? எந்த பக்கம் போனா? சரி வருவா இரு, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஆடியை தான் வந்துதா டீம் போட்டு? ஆடியை தான் வந்துதா? ஆடுங்க கூட்டம், ஆடுங்க கூட்டம் தான் எங்கே உட்காந்துருக்கும். அவ வீட்டுக்கு தான் வருவா, எங்கே உட்கார மாட்டா தானே?
எனக்கு முன்னாடியே வந்துடும். நீ கடைக்கு
அப்ப எங்க போயிருப்பா? வேற யாரோ வீட்டுக்கு மாத்தி போயிட்டால, போக மாட்டாள. Hi VK Parveen, good morning. இரவு வணக்கம்மா. நான் வர்றவங்கெல்லாம் இரவு வணக்கம் சொல்றீங்க.
ஏறி ஏதாவது வந்து தள்ளி போயிருந்தாங்க.
ஏறி தள்ளிட்டு போயிருக்குமா?
ஆமா, அது கூட தான் அது ரொம்ப டீப்பா இருக்கு.
யாருக்கிட்டயா? ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா?
பயங்கர.
எப்பத்துல இருந்து இது நடக்குது? அவ்வளோ ஃப்ரெண்டா அவ பிடிக்க மாட்டாளே. சொல்லுங்க ட்ரிபிள் ஏ. ஸ்கை ப்ளூ எங்க மாமா இன்னும் காஃபி போடல. ஏ மாம்சு, மாம்ஸ் மேஜிக் டீ எப்போ தருவேன்? மாம்ஸ் மேஜிக் டாடிமா டீ டாடி போட்டாரா? ஸ்கை ப்ளூ தருவார் மாம்ஸ். ஓ my God, ஒரு காஃபிக்காக நான் பெங்களூர் வருவேன். பட் எனக்கு பெங்களூர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்கவும் பிடிக்கும். ஆனால் சென்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சிவா ஹாய். அதுதான் சென்னையில் இருக்கு. ஆனால் பெங்களூர் ரொம்ப பிடிக்கும்.
அழகாக இருக்கும். காலையில் பனியாக இருக்கும். 12 மணி போல் சில நேரம் தூறும், மழை வரும். அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும், நல்லாயிருக்கும். கவிதையே வரலையப்பா, என்னப்பா இப்படி பண்ணுறீங்க?
பாப்பா கூப்பிட அவளை. எங்க இருக்கான் பாரு.
பாப்பாவை அனுப்பிச்சுடுவேன்.
அனுப்பிச்சிடுறேன்.
இவ்வளோ நேரம் ஆச்சு, அவன் எங்கே தான் போனான்? வந்துடுவாள். நீ வந்த உடனே பின்னாடியே வருவான். இப்போ எதுவும் ஒன்று என்ன சாப்பாடு இப்போதைக்கு வந்து ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு எக் புர்ஜி. காலைல டிஃபன் போய் பண்ணணும். பண்ணுவேன். முதல்ல மாமா டீ போட்டு கொடுப்பாரு, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எக் புர்ஜி. డాడీమా, ఆనియన్స్ కట్ చేయాలమ్మా, అట్లనే బ్రేక్ఫాస్ట్ చేసేసి అట్లనే తినొచ్చు టీ పెట్టుకొని. చేస్తావా? నేను వచ్చి చేసేదా? என்னோட பேர் சுமிங்க. ம், சரி போய் பார்த்துட்டு வா. சரி போ. அடுப்புல எதுவும் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிட்டு நான் வரமாட்டேன். ஆ. ஆமாங்க. உங்க பேர் என்னது? ஜேகேபிஆர் என்னன்னு படிக்கிறது உங்க பேர் எனக்கு தெரியல. கன்னடால தெலுங்கு தான். வாங்க ஹண்டர், நமஸ்கார், good morning. Hi, good morning Vignesh, good morning. Like போடாதவங்க லைக் போடுங்க. எத்தனை வாட்டி கேட்கறது, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க.
Hi Sudhan. Hi, good morning Karthik. காலையிலக்கு bread and egg bhurji and with tea குடிக்கணும். சாப்பிடல, சாப்பிட போகணும், செய்யணும், போகிறேன் கிச்சனுக்கு தான். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பிளான் இருக்குது. இன்னும் பண்ணலை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு என்னதுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் போய் பார்த்தீங்கன்னா சிக்கனாக மட்டனா அவ்வளோ கூட்டம் நான்வெஜ் கடையில். அதான் வியூஸ் கூட கம்மின்னு நினைக்கிறேன். எல்லாரும் சிக்கன் கடையில் மட்டன் கடையில் தான் கூட்டமாக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். பூரி, ஓ ஓ, சாப்பிடுங்க. Thank you பையா. வந்துட்டாலம்மா. நீ போய் கூட்டு வந்தேடா. என்ன சாப்பிட்டீங்க கார்த்தி? முட்டை. ஹாய் தியாகராஜன், ஹலோ. லைக் போடாதவங்களா லைக் போடுங்க. வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. Hi, good morning. அனுமாருக்கு வால் இருக்கு, அம்மா எனக்கு பின்னாடி. Hi Kannan, hello. Kannan Bhavani. Hi Dhanapal. காலை வணக்கம்.